பன்னிமடையில் திருட்டில் ஈடுபட்ட பணிப்பெண் கைது, வீடியோ வெளியீடு. kovai தடாகம் அருகே பன்னிமடை பகுதியைச் சேர்ந்தவர்கள் முத்துக்குமார் பாரதி தம்பதியினர். இருவரும் ஆயுர்வேத மருத்துவர்கள். இந்நிலையில் இவர்கள் வீட்டு வேலைக்காக சின்ன தடாகம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான பாரதி என்ற பெண்ணை பணியமர்த்தியுள்ளனர். இந்நிலையில் அடிக்கடி வீட்டில் இருந்த பணம் மற்றும் நகைகள் திருடு போயுள்ளன. கடந்த சில தினங்களுக்கு முன்பு முப்பதாயிரம் ரூபாய் பணம் திருடு போனதாக கூறப்படுகிறது. இதனால் பணிப்பெண் பாரதி மீது சந்தேகம் கொண்டவர்கள் தொடர்ந்து பாரதியை கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் முத்துக்குமார் மற்றும் பாரதி வெளியில் செல்வது போல் புறப்பட்டு படுக்கை அறையில் பீரோவின் எதிரே உள்ள மேல் ஸ்லாபில் ஏறி மறைந்து இருந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அங்கு வந்த பணிப்பெண் பாரதி பீரோவில் இருந்த பத்து கிராம் நகை மற்றும் முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் பணத்தை திருடியுள்ளார். இதனை மறைந்திருந்து செல்போனில் வீடியோ பதிவு செய்தவர்கள் பாரதியை கையும் களவுமாக பிடித்து தடாகம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் தடாகம் காவல்துறையினர் பாரதியை கைது செய்தனர். தற்போது பணிப்பெண் பாரதி திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன.